வரலாற்று சிறப்புமிக்க இந்த நிகழ்வில் நந்தன் வாய்க்கால் திட்டத்தை தொடர்ச்சியாக இன்னைக்கு நேற்று இல்ல ஒரு விளம்பரத்துக்காக செய்யக்கூடிய ஒரு தலைவராக இல்லாமல் உண்மையிலேயே விவசாயிகள் மீது அக்கறை கொண்டு இந்த மண்ணின் மீதும் நிலத்தின் மீதும் குடியின் மீதும் உழவர்கள் மீதும் அக்கறை கொண்ட ஒரு தலைவராக மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தொடர்ச்சியாக இந்த நேரத்தில் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார் என்பதற்கான நிகழ்வு தான் இந்த நிகழ்வு. ஏன்னா வரலாறு எடுத்து பார்க்கணும். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எனக்கு சட்டமன்ற உறுப்பினராக ஆவதற்கான வாய்ப்பு பக்கத்துல இருக்கக்கூடிய செஞ்சி தொகுதி. முதல்ல எடுத்து அவர் சந்திச்சு பேசும்பொழுதே அவர் எனக்கு சொன்ன முதல் வார்த்தை, எந்தெந்த திட்டமோ இருக்குப்பா, இந்த நந்தன் வாய்க்கால் திட்டத்தை விடக்கூடாது. இந்த நந்தன் வாய்க்கால் திட்டத்தை முழுமையாக கொண்டு வருவதற்கு சட்டமன்றத்தில் தனி தீர்மானம் கொண்டு வாங்கினார். அதற்கான ஆய்வுகளை எடுத்து யார் யாரெல்லாம் முன்னாடி பேசியிருக்கிறாங்கன்னு பார்த்தா, இந்த நந்தன் வாய்க்காலை பத்தி தொடர்ச்சியாக பேசிக் கொண்டிருக்கின்ற ஒரு இயக்கம்னு சொன்னா அது பாட்டாளி மக்கள் கட்சியை தவிர வேற இயக்கமே இல்லை. சட்டமன்றத்தினுடைய குறிப்பேடுலயே இருக்கு. ஏன்னா ஒரு ஒரு சட்டமன்ற உறுப்பினரும் என்ன பேசியிருக்கிறாங்கன்னு ஒவ்வொரு காலகட்டத்திலையும் எனக்கு முன்னால் செஞ்சி சட்டமன்ற மலையனூர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாங்க, நம்முடைய முன்னாடி தலைவராக இருந்தவர்கள், இவர்கள் தான் இந்த நந்தன் வாய்க்காலை தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு வராங்க. இந்த நந்தன் வாய்க்கால் என்பது இன்றைக்கு நேற்று இல்ல, நந்தனார் காலத்துல சின்னதாக துவங்கப்பட்டு வெள்ளக்காரன் காலத்துல விவசாயிகளுக்கு அக்கறை கொண்டு இந்த தண்ணியை கொண்டு வந்து கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஆறு ஏரிகளை நிரப்பி கடைமடை பகுதியான பனமலை ஏரி, அது விக்கிரவாண்டி தொகுதியில ஒரே ஒரு ஏரி தான், அந்த ஏரி தான் போய் சேரும். மீதி எல்லாம் செஞ்சி திருவண்ணாமலை இந்த மாவட்டங்கள்ல தான் வரக்கூடிய பகுதி. அதுல மரியாதைக்குரிய முன்னாள் ஏஜி கோவிந்தசாமி அவர்களுக்கு பிறகு பாவூர் சண்முகம் அவர்கள் இருக்கும் போது கொண்டு வந்து தண்ணியை சேர்த்தது. அன்னில இருந்து எக்கேடு கெட்டு போனா அவங்களுக்கு என்ன, தண்ணி வந்தா என்ன, விவசாயம் பண்ணா என்ன, எப்படி வீணா போனா என்ன அப்படின்ற அக்கறையில தான் இருக்காங்க. ஆனா இந்த மக்கள் திரும்ப திரும்ப என்ன பண்றாங்க, அவங்களதான் நம்புறாங்களே தவிர யார் முழுசா உங்களுக்காக அர்ப்பணிப்போடு ஆழ் மனசுல இருந்து வேலை செய்கிறாங்களோ அவர்களை நம்புவதற்கு தயாராக இல்லை. அதுதான் ஏன்னா தொடர்ச்சியாக இன்னைக்கு நேரத்தில் இல்ல, தொடர்ச்சியாக பேசி எனக்கு ஒரு வாய்ப்பு பொதுப்பணித்துறை மானிய கோரிக்கையில வந்த பொழுது கேட்டேன், என்ன பேசணும்னு பொதுப்பணி மானியத்துறை கேட்டேன். உனக்கு எவ்வளவு நேரம்ப்பா கொடுப்பாங்கன்னு, எட்டு நிமிஷம் கொடுப்பாங்கன்னு. நீ வேற எதுவுமே பேச வேணாம், நந்தன் வாய்க்காலை மட்டும் பேசு அப்படின்னாரு. அப்படி நந்தன் வாய்க்காலை மட்டும் பேசி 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 ரெண்டாயிரத்தி பதினாலுல பதினோரு கோடி ரூபாய் முதல் எப்போ பாவு சண்முகம் ஆட்சிக்கு பிறகு நந்தன் வாய்க்காலுக்கு ஒரு நிதி ஒதுக்கப்பட்டது என்று சொன்னால் ரெண்டாயிரத்தி பதினாலுல பதினோரு கோடி ரூபாய் கால்வாயை சரி பண்றதுக்கு உலக வங்கியோட நிதியோட. அப்பெல்லாம் நம்ம இவர் பிடிஓ பிடிஓ வந்தார், மரியாதைக்குரிய அழகாரு சார் அங்க பிடிஓ வந்தார், அவருக்கு தெரியும் முழுக்க முழுக்க. அந்த வாய்க்காலை சரி பண்ணாங்க. மீதி பார்த்தா அந்த வாய்க்கால் எங்க இருக்கு இப்போ?
வாய்க்கால் சரி பண்ணுவாங்கன்னா ஜேசிபி எடுத்து மண் எடுத்து அள்ளுவாங்க, அணைப்பாங்க, அடுத்த மழை வரும், அடிச்சு போயிடும். அவனுக்கு பதினோரு கோடி ரூபாய் எவன் கான்ட்ராக்டுக்காரன் அவனுக்கு மட்டும் நிச்சயம் போடும். அது அரவாய் சாருக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா அவரு தான் அங்கே ஃபுல்லா இருந்து பார்த்ததெல்லாம். அன்னைக்கு அங்க இருக்கக்கூடிய அத்தனை பேர்களை கொண்டு வந்து பண்ணது அத்தனை பதினோரு கோடி ரூபாவும் இன்னைக்கு என்னாச்சு? மண்ணோட மண்ணா போச்சு, வீணா போச்சு. அதற்கு பிறகு தொடர்ச்சியாக அந்த பதினோரு கோடி ரூபாய் ஒதுக்கணும்னா எல்லாம் வந்துட்டாங்க கிளம்பி. எங்க வந்தாங்க? நாங்க தான் பேசணும், நாங்க தான் சட்டமன்றத்துல கொண்டாந்தோம், எங்களுடைய ஒரு வெளிப்பாடு தான். எங்க பெரிய உண்ணாவிரதம் பெரிய பாராட்டு விழாலாம் எடுத்தாங்க செஞ்சியில இது பண்றதுக்கு. ஆனா உண்மையாக போராடிய தலைவர் யாரு? மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் என்ற ஒரு தலைவர் அன்னியிலிருந்து இன்னி வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த மண்ணு இருபத்தி அஞ்சுல இந்த மண்ணுல வந்து உட்கார்ந்துகிட்டு இந்த திட்டத்தை நிறைவேற்றணும்னு சொன்னா ஒரு முறை இவரிடம் ஆட்சி அதிகாரம் சென்றால் இந்த திட்டம் நிறைவேறுமா நிறைவேறாதா? எவ்வளவு நாள் ஆகும்? இந்த ஒரு திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு ஒரே ஒரு முறை மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களிடம் இந்த அதிகாரமும் ஆட்சியும் வந்து சேர்ந்து விட்டது என்று சொன்னால் விவசாயிகளுடைய வாழ்வு மலரும், விவசாயிகளுடைய வாழ்வுல மறுமலர்ச்சி ஏற்படும்.
ஹலோ, ஆ சொல்லு.
அதை நீங்க அத்தனை பேரும் உணரணும். உங்களுக்காக உண்மையிலேயே போராடக்கூடிய தலைவர் யாரு?
ம்
தேர்தல் வந்தா போராடக்கூடிய தலைவர் யாரு? சந்தர்ப்பத்தை உங்களை பயன்படுத்திக் கொள்கின்ற ஒரு தலைவர் யார் என்பதை நன்கு அறிந்து நீங்கள் அனைவரும் உறுதுணையாக இருக்க வேண்டும்.
ஹலோ. ஆ ம்
விவசாயிகளுக்காக தொடர்ச்சி இங்க மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுல எந்த மூல முடுக்குலையும் ஒரு விவசாயிகளுக்கு போராட்ட பிரச்சனை என்று சொன்னால் வந்து நிற்கக்கூடிய தலைவர் யாரு? மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் என்பதை நீங்கள் அனைவரும் பாட்டாளி மக்கள் கட்சி என்பதையும் நீங்கள் தொடர்ச்சியாக மனதில் ஏந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டு உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நமக்கான தலைவர், இந்த மண்ணுக்கான தலைவர், விவசாயிகளுக்கான தலைவரை ஆதரிக்க வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறுகிறேன்.
ம் அதெல்லாம் வேண்டாம் வேண்டாம்.
நன்றி.